என் பேர் ரமேஷ் கண்ணு, திண்டுக்கல் மாவட்டம் கசனம்பட்டி கிராமம். நான் பத்து வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இயற்கை விவசாயத்தில் பல விஷயத்துகளை கையாண்டேன். இதில் மிகச்சிறந்த தொழில்நுட்பமாக எண்ணெயை பயன்படுத்தி விவசாயம் செய்கிறது மிகச்சிறந்த தொழில்நுட்பமாக தெரியுது. அந்த தொழில்நுட்பத்தை உங்களுக்கும் கற்றுத்தரேன், நீங்களும் செஞ்சு பயனடைங்க. அதாவது வந்து இப்போ வந்து நம்ம கரைக்க போகிறது வந்து தேங்காய் எண்ணெய். ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்து ஒரு வாளியில் ஊற்றிக்கிறோம். இது கூட வந்து எண்ணெய் கரைப்பானை வந்து நூற்றம்பது மில்லி பயன்படுத்தி கரைச்சி இதை வந்து தாவரத்துக்கு இலைவெளி தெ தெளிக்கும் போது லிட்டருக்கு பத்து லிட்டருக்கு நூறு மில்லியை என்ன பாசனத்துக்கு பயன்படுத்தும் போது தண்ணிக்கு ரெண்டு லிட்டர் விட்டு வந்தோம்னா மும்மடங்கு விவசாயம் வரும். இதுக்கு முந்தி நான் வந்து எனக்கு ஆறு சீப்பு ஏழு சீப்பு போட்டுக்கிருந்த வாழை மரம் பதிமூணு சீப்பு போட்டிருக்குது. வாழை மரம், மாமரம், பலா மரம் எல்லா மரமும் வச்சுருக்கேன். எல்லாமே ஒரு நல்ல சிறப்பாக இருக்குது. மூணு மடங்கு இதில் வந்து உங்களுக்கு மகசூல் வரும். இது வந்து எண்ணெய் கரைப்பான். எண்ணெய் கரைப்பான் வந்து இதில் வந்து நம்ம வந்து நல்ல எண்ணெய் கரையணும்னா நூற்றம்பது மில்லி விட்டுக்கணும். இது எழுபத்தஞ்சு மில்லி டப்பா, நூற்றம்பது மில்லி ரெண்டு தரப்பா ஊற்றலாம். ஒரு விவசாயம் வந்து அழிஞ்சு போன தொழிலாக இருக்குது. இந்த தொழில்நுட்பத்தை நீங்களும் பயன்படுத்தினீங்கன்னா விவசாயம் தொழிலாக மாறும், விவசாயி தொழிலதிபராக மாறலாம். மூணு ஏக்கரில் இருக்கிற மகசூலை ஒரு ஏக்கரில் எடுக்கலாம். இதை வந்து இப்படி ஒரு பத்து நிமிஷம் எண்ணெய் கரைப்பான் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கலக்கிக்கணும். இதை கலக்கிட்டு இப்போ நம்ம ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் கரைச்சிக்குவோம். கரைச்சிக்கிட்டு நிலத்தில் நீங்கள் பாய்ச்சும்போது ஒரு இரநூறு லிட்டர் பேரில் அதை கலக்கி வச்சுக்கிட்டு அந்த காடு முடிய வரைக்கும் நிலவெளி பாசனமாக இருந்து நிலத்தில் பாய்ச்சினிங்கன்னா உங்களுக்கு மகசூல் நீங்களே பெருமிக்கிற அளவுக்கு இருக்கும். இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீங்களும் பயன்படுத்தலாம். இப்படி கரைச்சோம்னா தான் நூறு பெர்சன்ட் எண்ணெய் பால் போல் கரையும். காதி சோப்பு அதில் இதுலேயும் கரைச்சோம்னா உங்களுக்கு திப்பி திப்பியாக இருக்கும், முழுசாக கரையாது. கரைச்சிக்கிட்டு இன்னொரு பால் போல் கரையணும்.
இப்போ இதை இது இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினால வேண்டி என் வாழை மரம் ஆறு சீப்பு போடு, ஆறு சீப்பு ஏழு சீப்பு போட்டுக்கிற வாழை மரம் பதிமூணு சீப்பு போட்டுக்கிறதுக்கு வாங்க அதையும் பார்க்கலாம். இந்த வாழை மரத்தை நீங்களே பாருங்கள். நாலு மரம் அஞ்சு மரம் விட்டுருக்கேன். மரம் எவ்வளோ போட்ஸாக கரும் பச்சையாக இருக்குன்னு பாருங்க. இந்த எண்ணெய் தொழில்நுட்பம் தான் இயற்கை விவசாயத்தில் மிகச்சிறந்த தொழில்நுட்பம். தாறு பதிமூணு சீப்பு போட்டிருக்கு பாருங்க. முதல்ல வந்து ஆறு சீ அஞ்சு சீப்பு ஆறு சீப்பு ஏழு சீப்பு தான் போடும் அதிகபட்சமாக. ஒரு மரம் மூணு மரம் நாலு மரம் விட்டுருக்கேன் ஒரு இடத்துல. அப்படியே பலா மரத்தையும் பாருங்கள். நாவல் மரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் சென்று செஞ்சு பயனடைங்க. இந்த எண்ணெய் கரைப்பான் தேவைப்படுறவங்க வந்து லிட்ரு முந்நூற்றம்பது ரூபான்னு தரேன், வாங்கி நீங்களும் பயனடைங்க. என்னுடைய தொலைபேசி எண் வந்து தொண்ணூற்றி மூணு அறுபது பதினொன்று மூவாயிரம். நன்றி, வணக்கம்.